Choose and right.
அவன் மன கிரேச்சி அன்னைக்கு அன்னைக்கு இல்ல அன்னைக்கு கேட்டதுக்கு போறான என்ன குரூப்னு சொல்ல மாட்டேங்கான.
ஏழாவது ஆள் இல்லையா?
ஏற்கனவே லேண்டா வெளியே போட்டோம். அது யார் லேண்டா? பிங்க் கலர் வெளியே போ. பிங்க் கலர் வெளியே போ. அதுக்கு பதிலா இன்னொருத்தன் உள்ளவா? லேண்ட பையன் உள்ள விளையாடக்கூடாது.
யார் வேண்டாம் இதுல?
அடுத்த ஆட்டமாக மாங்குடி முத்துசாமி பிரதர்ஸ்.
நம்ம பார்க்கணும், அவனும் தெளிவா இருக்கணும்ல.
7 நிமிஷம் இருக்கட்டு, ஆனா சீக்கிரம் வர சொல்லு, லேட் பண்ணாம ஓடிட்டே இரு. அதான் சொல்லிக்கிறது.
இன்னும் 2 ஆட்டங்கள் கழித்து ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினர் களங்காண போகிறார்கள். இன்னும் 2 போட்டிகள் மிச்சமுள்ள நிலையில்
அடுத்த ஆட்டமாக மாங்குடி, அதனை எதிர்த்து ஆடும் முத்துசாமி பிரதர்ஸ் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். மாங்குடி முத்துசாமி பிரதர்ஸ். அடுத்த ஆட்டமாக மாங்குடி, மாவடி கிடையாது, மாங்குடி, மாங்குடி முத்துசாமி பிரதர்ஸ். அதனைத் தொடர்ந்து கோல்டன் பர்னிச்சர் பறக்கும் படை பானான்குளம்.
Bonus plus 1 point. 2 வெற்றி புள்ளிகள். Mano college 1 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் Rettiyapuram 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். Rettiyapuram 1 வெற்றி புள்ளி.
ஆ எரியுது வந்துட்டு.
2 வெற்றி புள்ளிகள் மனோ காலேஜ்.
2 வெற்றி புள்ளி.
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 3-3.
அருமையான டேக்கிள்.
மனோ காலேஜ் 1 வெற்றி புள்ளிகள் 4-3.
ஆமா, 2 மணி எடுக்கலாம். அப்புறம் 5 எடுக்கலாம்.
ஏதாவது 10,000 ரூபாய் வழி நம்மகிட்ட டீம் இல்லைப்பா. ஏதாவது பழைய டீம் மாதிரி இருந்தால் கூட விளாண்டி ரெண்டு டீம் அடிச்சாதான் இப்போ ஆள் ஸ்டாண்டு ஒரு ஆள் இருக்கான் வேறு. அந்த அடிச்சு அவனும் முன்னாடி மாதிரிலாம் ரைடுக்கும் அதுக்குள்ள பண்ணுறாங்களா? அவன் அவனை காலேஜில் எந்த குரூப் அவன்?
சுப்பையா
மனோ காலேஜ் 4 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் Rettiyapuram 7 டைமண்ட்ஸ் 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசமும் 1. Third raid do or die.
நம்பிக்கை நட்சத்திரம்.
வெற்றி புள்ளிகளை எடுத்து சென்று விட்டார் Mano college.
Third raid.
Third raid
போய் ஆர்ஜி ஏற்றிட்டு போனோம்னா எங்கேயும் கொண்டு வச்சிருக்கான் பாரு.
விடு விடு, போனஸ் வச்சுட்டான் விடு. அவன் நேரம் ஏன் மனு
bonus
ஆமா, ரெண்டாவது என்ன பண்ண போறீங்க தெரியல.
7 diamonds.
போறோம் காலேஜுக்கு அப்படிமா.
4-5. புள்ளிகளின் வித்தியாசமோ 1.
கையை நீட்ட வந்துடலாம்ல.
வெளியே போட்டு 2.
உடம்பு ஒன்றும் இல்லை, பாவம்.
Super tackle 2 point.
Super tackle ரெட்டியார்புரத்துக்கு 2 வெற்றி புள்ளிகளும் மனோ காலேஜுக்கு 1 வெற்றி புள்ளிகளும்.
இல்லை, உடம்பு அவ்வளோதான்.
Time out for Rettiyarpuram. Mano college 6 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் ரெட்டியார்புரம் அணியினரும் 6 வெற்றி புள்ளிகள். இரண்டு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள். அடுத்த raid Yesudasan.
சுப்பையாவா? சுப்புராஜா
Yesudasan main offence. Lobby. Mano college 1 வெற்றி புள்ளி.
அவன் அடிச்சா நிற்குமா?
Side change.
பரவாயில்ல, தைரியம் மறிச்சு பார்க்க நிற்கவே பார்க்க.
7-7. இரண்டு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள். 7-7. மனோ காலேஜ் 7 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் ரெட்டியார்புரம் அணியினரும் 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். சிறந்த ஆட்டக்காரர் ஜெர்சி நம்பர் 10 இயேசுதாசன் அவர்கள் அடுத்ததாக ரைடு வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
அவன் சண்டை இருப்பான்ப்பா.
நாளைக்கு ரைடா?
நாளைக்கு வந்துட்டல.
இயேசுதாசன் பாயிண்ட் எடுத்தா
யாரு கென்னடி கொடுக்கணும்?
ஏசுதாசன் ரைட்ல ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்தா கென்னடியனா 100 ரூபா கொடுக்காராம்.
Super tackle 2 point Rettiyarpatti.
Super tackle 2 point 7 diamonds Rettiyarpuram. 7-10. Yesudasan மீட்டு எடுப்பாரா?
அவன் பார்த்தான்,
இதோ நாம் எதிர்பார்த்த
ஆவேசமாயிட்டான்,
ராஜா சும்மா
ஆவேசமாயிட்டான். தெரியுமா? அவன் தான் எவனும் சும்மா நிற்பான்.
11-7. Rettiyarpuram அணியினர் 11 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் மனோ காலேஜ் 7 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
இதோ மன காலேஜின் முன்னணி நட்சத்திர வீராங்க.
சிறந்த ஆட்டக்காரர் ஜெர்சி நம்பர் 02 செல்வி.
ஆஹா அருமை. 2 3 4 போச்சு.
தூக்கு தூக்கு.
விட்டுருங்க. நம்பிக்கை நட்சத்திரம் இனி ஏசுதாசன் நினைச்சா மட்டும்தான் முடியும். அடுத்த ரைடு ஏசுதாசன், எம்எஸ்சி காலேஜின் சிறந்த ரைடர்.
அவன் தான்.
ஆகவே இதோ போகிறார் மன காலேஜின் கதாநாயகன் ஏசுதாசன்.
கதாநாயகன் வந்துவிட்டார்.
ஆமாண்ணா, ஹோம் டீம் மேட்ச் தானே இது.
இவர் ஒரு பாயிண்ட் எடுத்தால் 500 ரூபாய்.
பாயிண்ட் அள்ளி செல்வாரா?
இதோ இதோ இல்லை இல்லை இல்லை, அவர் பாயிண்ட் எடுக்காம போக மாட்டார்.
7 புள்ளிகளை பெற்று செல்வார். எடுத்தால் 7 புள்ளிகள்.
என்ன போனஸ் போனஸ் அதே இல்ல இல்ல,
பறக்க நினைத்தார், முடியவில்லை.
அவன் தான் கமிட்டிக்கு இறங்கியிருந்தான்.
14-7.
இங்க ஏன் கமா கமிட்டிக்கு இறங்கியிருந்தான்.
இதோ மீண்டும் ஏசுதாசன்.
இவன் தினா
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
முடிந்தது. ஏசுதாசன் நினைத்தால் மட்டுமே முடியும். என்ன காணர்.
18-7. புள்ளிகளின் வித்தியாசமா 11 தான். ஒரே ரைடு தானே.
ஐயோ மிஸ் ஆயிட்டா. 7 பாயிண்ட் மிஸ் ஆயிட்டு. 7 8 என்ன சோர்வடைந்து.
கடைசி 2 நிமிட ஆட்டம். இயேசுதாசன் உள்ள இருந்தால் மட்டுமே முடியும்.
எதிர்பார்
அடுத்த ரைடு செல்வி 02. பாயிண்ட் எடுத்தால் 500 ரூபாய்.
500 ரூபா. செல்வின் பாயிண்ட் எடுத்தா 500 ரூபா.
செல்வின் பாயிண்ட் எடுத்தா 500 ரூபாய் சின்னத்திரை அண்ணன் அவர்கள் வழங்குவதாக கூறியுள்ளார்.
விருப்பத்திற்கு ஏற்ப ஸ்டார் ரைடர் மன்னா காலேஜ் மூட்டை. ஆஹா 1 2 3 3.
வந்து விட்டார், வந்து விட்டார்.
ஆஹா, ஆனா ஒரே பாயிண்ட்.
கடைசி 1 நிமிட ஆட்டம்.
ஏசு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க.
பழுத்து தேர்ட் ரைட் பழுத்து விட்டது 500 ரூபாய். அடுத்த ரைடு செல்வி.
ஆஹா ஏசுதாஸ் அனைவரும் எதிர்பார்ப்பின்படி இதோ ஆ ரைட்.
பிடி, சிறந்த பிடி, இடுப்பு பிடி, இடுப்பு பிடி.
இதோ 1 2 3 போனஸ். ஆஹா
வந்து விட்டார். இப்ப 500 ரூபாய் ரிட்டர்ன் கொடுத்திருந்தோம்.